இப்போ O T T பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல படங்கள் வருது, ஓகேவா? ஆனால் அதே சமயத்தில் நிறைய ஆபாச படங்கள், ஆபாச சீன்ஸ், டபுள் மீனிங் அந்த மாதிரி எல்லாம் வருது. இது வந்துட்டு படிக்கிற குழந்தைகளையும் இளைஞர்களையும் பாதிக்குது.
நீங்கள் ஜெயகாந்தன் எழுதின சில நேரங்களில் சில மனிதர்கள் படம் ப அது அது க படம் கதை படிக்கலைன்னா சினிமா போய் பாருங்கள். அதில் அந்த என்ன மாதிரி ஒரு வயசானவர் தன் மருமகளை பக்கத்தில் உட்கார வச்சு தடவிக்கிட்டே இருப்பார். மாமாவுக்கு பருவம் வந்த பெண்கள்னால் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னுவாங்க, தடவிக்கிட்டே உட்காந்துருப்பார். அது ஒரு அரிப்பு. பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து நின்றுக்கிட்டு இருப்போம். ஒரு அழகாக ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டாக்க எங்களுக்கு டென்ஷன் வந்துடும். நான் போய் பேசுறதா நீ போய் பேச, அவன் பிடிச்சிருவானா இவன் பிடிச்சிருவானாங்கிறது அந்த டென்ஷனில் உடனே சிகரெட்டு புஷ்ஷு புஷ்ஷு புஷ்ஷுன்னு வரும். இதெல்லாம் ஒரு காலம். அதுக்கு மேலே எங்களால் போக முடியல. சட்டக்கல்லூரி பெண்களே கிடையாது. நீங்கள் ரெண்டும் போய் பாருங்கள், ஆண்களே கிடையாது. என்னுடைய துறை வந்து பயோமெடிக்கல். அதில் வந்து அறுபது பேர் சேர்த்தணும், நாற்பத்தஞ்சு பெண்கள் பதினஞ்சு ஆண்கள். எங்கள் காலத்தில் உச்சக்கட்ட காதல் சீன் என்னன்னாக்கா ஒரு டம்ளரில் ரெண்டு பேரும் ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறது தான் பெரிய காதல் கட்டம், காதல் சீன். இன்றைக்கி அவள் குடிச்சிட்டு கொடுக்குறா, நான் வாங்கி குடிக்கிறேன்.
இப்போ ஆண்கள் மனநிலை மாறவே மாறாதா?
அம்மா அதுதாம்மா சிருஷ்டியினுடைய ரகசியம். ஒரு என்ன நீடிக்கிறதுக்கு அதாம்மா காரணம். மர்லின் மன்ரோங்கிற ஒரு நடிகை பற்றி கேட்கும்போது அவள் வந்து க அந்த அம்மா கவர்ச்சிக்கு பேர் போனோம். இப்படி உடம்பெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறியே, தப்பாக தெரியலையான்னு கேட்டாங்க. Sex is part of nature, I go with it அப்படின்னு. அதில் என்னையா தப்பு இருக்குது? என் உடம்பு இப்படி இருக்குது, அதை ஏன் நான் மூடணும் அப்படின்னு.
இல்லை, ஏன் சினிமா காரணம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு.
ட்ரைபல் சர்வே
அதில் குணா படத்தில் அந்த குகை காட்டப்பட்டுச்சு. அங்கே யாரையும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை மூ மீறி மூணு பசங்கள் வந்து போகிறாங்க, போய் விசிட் பண்ணுறாங்க. ஸோ சினிமாவில் காமிக்கிற விஷயம் இளைஞர்களையும் குழந்தைங்களையும் ரொம்ப தாக்குதோ அப்படிங்கிறது தான்.
ராமாயணத்தில் சொல்லாத அசிங்கம். நான் கூட தான் கிருஷ்ணன் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அறுபதாயிரம் கோபிகளோட ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். விடுவீங்களா? நான் கூட தான் பொண்ணுங்க குளிக்கும்போது மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு அப்படியே வாங்க அப்படின்னு கிருஷ்ணர் லீலா பண்ணலான்ட்டு இருக்கேன். கவுடியா மடத்தில் போய் பாருங்கள், அந்த சீன் அப்படியே போட்டிருப்பாங்க. அதை பொம்மையாக வரைஞ்சி அப்படியே செஞ்ச சிலைகள் செஞ்சு அந்த பெண்கள் நிர்வாணமாக வந்து நிற்கிறாங்க. கேட்டால் நான் கிருஷ்ண லீலா. ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அழகன் அழகன் அழகி அப்படின்னு சொல்கிறதுக்கு பார்க்கனுடைய பார்வையை பொறுத்தது. எனக்கு அவர் ரதி மாதிரி இருக்கலாம். பார்த்துட்டு என்னடா இந்த அசிங்கத்தை போய் ரதிங்கிறானே.
பிபிடி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ O T T பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல படங்கள் வருது, ஓகேவா? ஆனால் அதே சமயத்தில் நிறைய ஆபாச படங்கள், ஆபாச சீன்ஸ், டபுள் மீனிங் அந்த மாதிரி எல்லாம் வருது. இது வந்துட்டு படிக்கிற குழந்தைகளையும் இளைஞர்களையும் பாதிக்குது. ஓகே, இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, இப்போ பாண்டிச்சேரியில் ரீசெண்டாக நடந்த விஷயம், ஒரு சின்ன குழந்தைய கற்பழிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே கஞ்சா எடுத்துக்கிட்டவங்க, இந்த மாதிரி படங்கள் பார்த்தவங்க. ஸோ ஒரு திரையுலகமோ இல்லை மொபைல் ஃபோனோ கலாச்சார சீரழிவுக்கும் நிறைய குற்ற செயல்களுக்கும் தான் கொண்டு போகுதா?
பல கண்டுபிடிப்புகளே அந்த அப்படித்தாம்மா இருக்கும்.
சரி.
எந்த கண்டுபிடிப்பு வந்தாலும் கார் கண்டுபிடிச்ச போது என்ன சொன்னாங்க தெரியுமில்ல? இது ஒரு ஆபத்தான இயந்திரம்.
சரி.
அப்போது உத்தரவு என்ன தெரியுமில்ல? கார் வருதுன்னா காருக்கு முன்னாடி ரெண்டு பேர் குதிரையில் கார் வருது கார் வருதுன்னு சொல்லிக்கிட்டு போகும்.
ஓ!
அந்த அந்த ஏற்பாடு இருந்தால் தான் நீங்கள் கார் வச்சுக்க முடியும். அதனால் அவன் முதல்ல முன்னாடி குதிரையில் அவன் வந்து கார் வருது கார் வருதுன்னு சொல்லிட்டு போவான், பின்னாடி கார் ஓட்டிகிட்டு போவாங்க. அவ்வளோ ஆபத்தான இதுன்னு போ காரை பற்றி சொன்னாங்க. ரயில் வந்தபோது அதே மாதிரி தான். அத்தனை பற்றியும் கவுத்துடுச்சுன்னா கொண்டு பிடிச்சேன்னா எந்த கண்டுபிடிப்புக்குமே வந்து ஒரு இப்போ கலீலியோ வந்து உலகம் உரண்டான்னாரு, பூமி தான் வந்து சூரியனை சுற்றுதுன்னாரு, பைபிளுக்கு விரோதமாக இருந்தது.
ம்.
நீ சொன்னது பூரா பொய்யன்னு எழுதி கொடுக்க சொன்னாங்கல்ல, ப பப்ளிக் மத்தியில் நான் சொன்னது பூரா பொய்யை, நான் கண்டுபிடிச்ச பூரா பொய்யை, ஓ சூரியன் தான் பூமியை சுற்றுது, உலகம் உரண்டை கிடையாது தட்டையாக இருக்குது, யானை முதுகு மேலே தான் இருக்குதுன்னு சொல்லி கிரேக்க புராணத்தில் என்ன சொல்லுதோ அதுதான் உண்மைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு நான் கண்டுபிடிச்சதெல்லாம் பொய்யன்னு மன்னிப்பு கேட்டார். அப்புறம் தான் விட்டாங்க, இல்லாட்டி கொண்டுடுவேன்ட்டாங்க. நீ கலீலியோ பொய்யா, போ அந்த கையெழுத்து வாங்கின போப் பொய்யா? ஆனால் இதெல்லாம் வந்து இந்த சில மத நம்பிக்கைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பெண்கள் ஏமாறுறவர்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இல்ல சின்ன குழந்தைகள்லாம் கட்ட
அதான் சின்ன அதுக்கு வந்து கண்டுபிடிப்புகள் வந்து காரணமே இருக்க முடியாது. குழந்தை கற்பழிப்புங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையா? எவ்வளோ நடந்திருக்குது. நீங்கள் ஜெயகாந்தன் எழுதின சில நேரங்களில் சில மனிதர்கள் படம் அது அது க படம் கதை படிக்கலைன்னா சினிமா போய் பாருங்கள். அதில் அந்த என்ன மாதிரி ஒரு வயசானவர் தன் மருமகளை பக்கத்தில் உட்கார வச்சு தடவிக்கிட்டே இருப்பார். லக்ஷ்மி தான் ஆக்ட்ரஸு, ஒய்ஜி பார்சாதி யாரோ தான் ஹீரோ, அது அந்த கிழவராக ஒரு தடவிக்கிட்டே இருப்பார். மாமாவுக்கு பருவம் வந்த பெண்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னு தடவிக்கிட்டே உட்காந்துருப்பார். அது ஒரு அரிப்பு. அவங்க இந்த என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் பருவத்தில் இருக்கிற பெண்களுக்கிட்ட போகவே மாட்டோம். ஏன்னா அவங்க அடித்தா தாங்க முடியாது எங்களால்.
ம்.
அதனால தான் குழந்தைங்க பக்கம் போவோம். அது குழந்தைகள் இப்போ பெண் குழந்தைகள் நம்ம வந்து பார்த்துக்க வேண்டிய பா இது க க கட்டாயம் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அதெல்லாம் நடக்குது. அது அதை பார்த்தீங்கன்னா அந்த கற்பழிப்பு காரணமாக இருந்தவர் ஒரு ஐம்பத்தேழு வயசான மிடில் ஏஜ்டு மேன், மிடில் ஏஜ்டு அவர் தான் போய் தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவர் கூட நாலு பசங்க சேர்ந்துக்கிட்டானுங்க, நாமளும் ஒரு சான்ஸ் பார்த்துடலாம்.
வயசானவரும் இருக்காரு. ஆ.
கடைசியில் அந்த குழந்தை போச்சு, அவ்வளோதான். அது நம்ம பெற்றோர்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இதெல்லாம் தவிர்க்க முடியாத பல விஷயங்கள். இதெல்லாம் இது இந்த கண்டுபிடிப்புகள்னால தான் அதை வந்து சொல்லாதீங்க. இந்த கண்டுபிடிப்புகளில் வந்து நீங்கள் என்ன ஒன்று ஆயிருக்குதுன்னா பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்காங்க. ஒரு ஆண் வந்து ஒருத்தங்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது எந்த எண்ணத்தில் வர்றாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இன்றைக்கி அந்த டிவைஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சு போச்சு. அது ஒரு காலம். இதெல்லாம் தெரியாமல் அப்பாவிகளாக சுற்றிக்கிட்டு இருந்த பெண்கள் இருந்த ஒரு காலம். இன்றைக்கி அந்த டிவைசஸ் எல்லாம் பல விஷயங்களை சொல்லுது. ஏய் இவன் வர்றான்னா இதுக்கு தான் வர்றான். நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்க்கலாம், தெளிவாக சொல்லுவாங்க பாரு, வந்துக்கிட்டே இருக்காளுங்க. நம்மளை பார்த்த உடனே இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க ஒரு படத்தில் வந்து ஆம்பளைங்க இருக்க உடனே இங்கிலீஷில் பேசிடுவாங்க, பெருசாக இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த பெண்கள் இருக்கிறாங்கன்னு சைக்கிளில் நேராக ஓட்டிகிட்டு போகிறோம், ச ஒரு ரூபாய் தலைக்கெல்லாம் ஓட்டிட்டு போவோம். இதெல்லாம் வந்து காலாகாலமாக நடக்குது. இப்போ என்ன மாதிரி நான் எங்கள் காலத்தில் நாங்கள் சிகரெட் குடிச்சிட்ருப்போம். பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து நின்றுக்கிட்டு இருப்போம். ஒரு அழகாக ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டாங்க, எங்களுக்கு டென்ஷன் வந்துடும். பேசலாம்னு ஆசை இருக்கும், பேச பேசினா அவன் திட்டிவிட்டான்னு என்ன பண்ணுறது, எல்லாம் அந்த டென்ஷனில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் மைண்டில் அதுதான் இருக்கும். அதுவும் நாங்கள் சேர்த்து நாங்கள் நாலு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்போம். ரெண்டு பொண்ணுங்க வந்து நின்று பேச்சு நின்று போயிடும். நான் போய் பேசுறதா நீ போய் பேச, அவன் பிடிச்சிருவானா இவன் பிடிச்சிருவானாங்கிறது அந்த டென்ஷனில் உடனே சிகரெட்டு புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு. இதெல்லாம் ஒரு காலம். அதுக்கு மேலே எங்களால் போக முடியல. அதுக்கு மேலே பெண்களை எங்களை அலோவ் பண்ணலை. இன்றைக்கி வந்து நெருங்கி உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பையன் எல்லா இடங்கள்லையும் வந்து ஏறத்தாழ ஐம்பது ப விழுக்காடுங்கிறத விட அறுபது விழுக்காடுங்களுக்கு இப்போ எங்கள் இப்போ பொறியியல் கல்லூரியில் நான் வேலை பார்க்குறேன். ஆண் ஆசிரியர்களை விட பெண் ஆசிரியர்கள் மிக அதிகம். அட்டனன்ஸ் சைன் பண்ணும்போது போய் பார்த்தோம்னா பெண்களாக வந்து நிற்கிறாங்க, ஆண்களே எல்லாம் ஓரமாக நின்று அவங்க போட்டுன்ற மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு காலத்தில் பொறியியல் கல்லூரியில் பெண்கள் கிடையாது, பெண்களே கிடையாது. அதே மாதிரி சட்டக்கல்லூரி பெண்களே கிடையாது. இன்றைக்கி ரெண்டும் போய் பாருங்கள், ஆண்களே கிடையாது. என்னுடைய துறை வந்து பயோமெடிக்கல், அதில் வந்து அறுபது பேர் சேர்த்துடணும், நாற்பத்தஞ்சு பெண்கள் பதினஞ்சு ஆண்கள்.
சரி.
இன்றைக்கி அந்த மாதிரி போயிருக்குது. அந்த நாற்பத்தஞ்சு பெண்களுக்கு பதினஞ்சு ஆம்பளை. இவன் தான் மாட்டிட்டு முழிக்கிறான், இவன் ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கான், இவன் மேலே தான் பொண்ணுக்கு சாக் பீஸ் அடிக்குது. அன்னைக்கு நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி பெண்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு பெண்கள் அடிக்கிறாங்களா?
அந்த மாதிரி மாறி இருக்குது. இன்றைக்கி they don't care. எங்கள் காலத்தில் உச்சக்கட்ட காதல் சீன் என்னன்னாக்கா, ஒரு டம்ளரில் ரெண்டு பேரும் ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறது தான் பெரிய காதல் கட்டம், காதல் சீனு. இன்றைக்கி அவள் குடிச்சிட்டு கொடுக்குறா, நான் வாங்கி குடிக்கிறேன். அதில் காதல் கிடையாது, இது கொஞ்சம் குடிங்க சார்னு கொடுக்குறாங்க.
ம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இப்படி கொடுக்குறாங்க, நான் அவங்க சாப்பிட்டு there is no meaning in it. அன்னைக்கு அவள் அப்படி அவள் கர்ச்சீஃப் கீழே விழுந்து எடுத்து கொடுத்துட்டு அவள் திருப்பி வாங்கிட்டான்னா முடிஞ்சு போச்சு, காதலிச்சுட்டா தான் அர்த்தம். இன்றைக்கி அதை பற்றி ஓகே சார், உன் கர்ச்சீஃப் கிடக்குது எடுத்து கூடாண்டா அப்படிங்கிறா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
There ends the matter. So இன்றைக்கி அதெல்லாம் சுலபமாக போயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் இதையும் தாண்டி வக்கரம் பிடிச்ச ஆட்கள் ஆண்கள் இருக்கத்தான் செய்வாங்க, அதை தவிர்க்கவே முடியாது. அதனால் பெண் குழந்தைகளை பெற்றோர்கள் அது இப்போ குறிப்பாக சில சிறுமிகளை வச்சுருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இப்ப ஆண்கள் மனநிலை மாறவே மாறாதா?
ரொம்ப அம்மா அதுதாம்மா சிருஷ்டியினுடைய ரகசியம். ஒரு இனம் நீடிக்கிறதுக்கு அதுதாம்மா காரணம். மரமும் செடி கொடியும் இடத்த விட்டு நகர்றதில்லை, அந்த இடத்துல தான் இருக்குது. அது எப்படி செக்ஸ் வச்சுக்குது கேளுங்க, இதை சொல்ல வர்றேன்.
இல்ல, இல்ல. சின்ன குழந்தைகள கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்களே.
அது எப்படி செக்ஸ் வச்சுக்குது? அழகான பூவை பூக்குது, வண்டி எங்கேயோ சுற்றிக்கிட்டு பார்க்குது பூவு, மரம் அங்கே தான் இருக்குது, வண்டி இப்போ அங்கே போயிடுது. அந்த பூவை ப பூவில் இருக்கிற தேனை உறிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த மகரந்த தூள்லாம் அது காலில் ஒட்டிக்குது. இப்படி திரும்பி பார்க்குது, அந்த மரத்தில் இருக்கிற பூ இதை விட அழகாக இருக்குது. இங்கேருந்து கிளம்பி அங்கே போய் அந்த பூ அந்த பூவில் உட்காரும்போது இந்த மகரந்த தூள் அந்த பூவில் அந்த பூவில் கொட்டுது, அந்த தேனை இது உறிஞ்சின தேன் ஒட்டி இருக்குது, அதில் அங்கே போகுது, அது சூழ் கொண்டுடுது, அது கருவுட்டுடுது.
நடக்க முடியாத, அசைக்க முடியாமல் ஒரு இடத்துல நெ நிரந்தரமாக நிற்கிறதே வந்து செக்ஸை இந்த அளவுக்கு நடமாடுற ஒரு ஆளை இழுக்குதுன்னா சிருஷ்டி அதுதான். பெண்ணை பார்த்து ஆண் மயங்கித்தான் ஆகணும்.
இல்ல, நான் பேசுறது சின்ன குழந்தைங்களை பத்தி, மனசாட்சி இல்லாத, ஒழுக்கம் இல்லாத.
அதை தான் அந்த அது வக்கரம், அது வக்கரத்துக்கு போயிடுது, வக்கரத்துக்கு போயிடுது.
ஆ.
இப்போ மேல்நாடுகள்ல எல்லாம் வந்து செக்ஸ் is part of கேமுங்கிறான். Sex is nature, I go with நேச்சருங்கிறான். மர்லின் மன்ரோங்கிற ஒரு நடிகை பற்றி கேட்கும்போது அவள் வந்து க அந்த அம்மா கவர்ச்சிக்கு பேர் போனவங்க. இப்படி உடம்பெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறியே, தப்பாக தெரியலையான்னு கேட்டாங்க. Sex is part of nature, I go with it அப்படின்னா. அதில் என்னையா தப்பு இருக்குது? என் உடம்பு இப்படி இருக்குது, அதை ஏன் நான் மூடணும் அப்படின்ட்டு. ஆதாம் ஏவாள் வந்து ட்ரெஸ்ஸு போட்டதுக்கு என்ன காரணம் இன்றைக்கி ஒன்றும் தெரியல. இப்போ எந்த மிருகமும் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாமா? எந்த மிருகமும் தான் நான் மூடிக்கல. மனுஷனை தவிர யாரும் அதை செய்யலை. இந்த வக்கரமே வந்து மனுஷனுக்கு தான் இருக்குது. இதை வந்து செக்ஸை வந்து கமர்ஷியல் ஆக்குனது காரணமே வந்து உடைகள் அணிஞ்சதுனால தான். ஒரு பத்து நூற்றாண்டுகளுக்கு முன்னால், ஒரு ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் பெண்களுக்கு வந்து உடைகள், ஆணுக்கும் இவ்வளோ தான் துணி, பெண்ணுக்கும் இவ்வளோ தான் துணி, மேலே யாருக்குமே இல்லை. அப்படி தான் இருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் போங்க, ஆதிவாசிகள் வாழ்கிற இடங்களுக்கு போய் பாருங்கள்,
இல்ல, ஏன் சினிமா காரணம்னு சொல்றேன் அப்படின்னா, இப்ப மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு.
ட்ரைபல்ஸ் இருக்காங்க.
அதுல குணா படத்துல அந்த குகை காட்டப்பட்டுச்சு. அங்க யாரையும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை மூ மீறி மூணு பசங்கள் வந்து போறாங்க, போய் விசிட் பண்றாங்க. ஸோ சினிமால காமிக்கிற விஷயம் இளைஞர்களையும் குழந்தைங்களையும் ரொம்ப தாக்குதோ அப்படிங்கிறது தான்.
அட்வென்ச்சர் தான்மா, அதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது.
ஓகே.
அப்போ கதையை படிச்சுட்டு கூட கெட்டு போகலாம்.
ம்.
ராமாயணத்தில் சொல்லாத அசிங்கம்மா என்ன இல்லை அதில். போய் சூர்பனங்க வந்து ராமனை காதலிக்கிறாங்கிற, அது அசிங்கம் இல்லையா? ராமன் என்ன பண்ணுறான், சீதையை எப்போ க கடைசியில் வெளியே அனுப்பும்போது, உனக்கு இஷ்டம் இருந்தால் நீ வந்து லக்ஷ்மணனோட போகிறதா இருந்தாலும் போ, பரதனோட போகிறதா இருந்தாலும் போ, ஏன் அசுர குலத்தை சேர்ந்த விபீஷணனோட போய் சேர்ந்துக்கிறதாலும் சேர்ந்துக்கன்னு சொல்லி தானே காட்டுக்கு துரத்துறான் திருப்பி. அதை விடவாமல் இருக்குது. அப்புறம் அகலிகை கதை அதில் வருது. அகலிகை கதையை நீங்கள் வந்து பசங்களுக்கு சொல்லுவீங்களா? இந்திரன் என்ன பண்ணான்?
ம்.
கடவுளுக்கெல்லாம் க தே ராஜா வந்து இந்திரன், அவன் என்ன பண்ணான்? கௌதம கௌதமனுங்கிற ஒரு முனிவருடைய மனைவி மேலே ஆசைப்பட்டான், தகாத ஆசையை வச்சான், முனிவரை ஏமாற்றி அவளோட தப்பு பண்ணான், மாட்டிக்கிட்டு முழிச்சான். இந்த கதையை நீங்கள் வந்து சொல்ல முடியுமா? திரௌபதி கதையை எப்படி சொல்லுவீங்க? ஒருத்தி வந்து அஞ்சு புருஷனை கட்டிக்கிட்டா அதில் பசங்க கெட்டு போக மாட்டாங்களா? கிருஷ்ணன் வந்து ராதைங்கிற சுதாமன்ற ஒருத்தர் ஒருத்தருடைய மனைவி ராதை, அவனோட ஒவ்வொரு சுற்று சுற்றும் சுற்றுனான்.
ஓ!
கேட்டால் ராதாகிருஷ்ணன் பேர் வைக்கிறீங்க, நியாயப்படுத்துறீங்க அதை. இப்படி இப்படிலாம் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து அதனால் கெட்டு போச்சு, இதனால் கெட்டு போச்சு, இதில் கெட்டு போகிறத விட கெடாத விட அதில் கெட்டு போக போகுது. நான் கூட தான் கிருஷ்ணன் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அறுபதாயிரம் கோபிகளோட ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். விடுவீங்களா? நான் கூட தான் பொண்ணுங்க குளிக்கும்போது மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு அப்படியே வாங்க அப்படின்னு கிருஷ்ணலீலா பண்ணலான் இருக்கேன். கவுடியா மடத்தில் போய் பாருங்கள், அந்த சீன் அப்படியே போட்டிருப்பாங்க. அதை பொம்மையாக வரைஞ்சி அப்படியே செஞ்ச சிலைகள் செஞ்சு அந்த பெண்கள் நிர்வாணமாக வந்து நீங்கள் கேட்டால் நான் கிருஷ்ணலீலா அதையெல்லாம் தடை பண்ணுங்களேன். விப்ரநாராயண கதை எப்போ வந்து என்ன, போகமதே எழிலாம் கண்ணன் போகமதே எழிலாம்னு பாட்டு பாடிக்கிட்டு அந்த கூட இருந்த அந்த இவளை வந்து இதாக நினைக்கிறான், அவன் கண்ணனா நினச்சிக்கிட்டு செக்ஸ் வச்சுக்கிறான். அதான் கதை விப்ரநாராயண. அவர் தான் கடைசியில் தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார்னு மாறுறார். அந்த கதையெல்லாம் எப்படிங்க விட்றீங்க? பெருமாள் பெருமைங்கிறீங்க, எப்படி விட்றீங்க? அது ஓகேயா? எல்லாத்துலேயுமே தப்பு இருக்குதும்மா. பார்ப்பா த தவறுகளும் த நியாயங்களும் வந்து பார்ப்பனுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தது. பியூட்டி லைஸ் இந்த பிஹோல்டர்ஸ் ஐங்கிறான். ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அழகன் அழகன் அழகி அப்படின்னு சொல்கிறதுக்கு பார்க்கனுடைய பார்வையை பொறுத்தது. எனக்கு அவர் ரதி மாதிரி இருக்கலாம், பார்த்துட்டு என்னடா இந்த அசிங்கத்தை போய் ரதிங்கிறானே, அந்த பொண்ணு வந்து என்னை பார்த்து என்ன அழகாக இருக்கான், இவனா இந்த பொண்ணா போய் சொல்கிறானே, பார்க்குறவனுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தது. ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று தவிர்க்கவே முடியாது. சிறுமிக்கு அது நடக்க நிகழ்ந்தது ஒரு பெரிய கொடுமை. அந்த வக்கரம் பிடித்த ஆண்கள் இருக்கத்தான் செய்வாங்க, அதை தவிர்க்க தடுக்கவே முடியாது. எல்லா பெண் குழந்தைகளும் உள்ளே வச்சு பூட்டிக்குவீங்களா?
அதுதான் பூட்ட முடியாது,
நடக்காது, நடக்காது. இந்த ஆணை வந்து இந்த மாதிரி ஆசைப்படாதுன்னு சொல்ல முடியுமா? யாருக்கு வந்தது, எப்போ வந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து நடந்தது ஒரு பயங்கர கொடுமை, பயங்கர கொடுமை. அது தவிர்க்க முடியுமானா குறைக்க முடியுமே ஒழிய தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாது.
நூறு கற்பழிப்புகள் நடக்கிறத வந்து ஐம்பதாக குறைக்கலாமே ஒழிய கற்பழிப்பே நடக்காமல் தடுக்கிறதுக்கு நடக்கிற காரியம்.
நன்றி சார்.